அது ஜீவாஸ்தின் இருந்ததும் வந்து இது வந்து ஸ்கர்ட்டுக்கு, இது வந்து வடிவா இருக்கும். அம்மா
கிடக்கு.
மாதிரி இருக்கு. என்ன அது நல்லா இருக்கு, நல்ல டிசைன்.
ம், நல்லா இருக்கு. ம்.
காட்டுறது பின்பக்கம் என்ன இது வந்து டபுள் அடுக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனுஷியா.
நான் அஜின்.
ஆத்திக்குட்டி.
நான் அஜின்.
நான் அச்சின். இப்போ தான் அச்சின் கொஞ்சம் உஷாரா நிற்க விடுங்க. நான்
ம்.
சரி, இப்போ நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அதான் வந்து எங்களோட அண்டி விட்டா நிற்கிறோம். என்ன அப்போ ஏன் வந்து நாங்கன்னு சொன்னால் ஆத்திக்குட்டியே கேட்போம். ஏன் வந்து நீங்கள் ஆத்திக்குட்டி?
சிரி
ஆத்திக்குட்டி ஏன் வந்து நீங்கள் எங்கள் அக்காட்ட? ஆத்திக்குட்டி வந்து வெக்கப்படுதானே.
ம். ம்.
அப்போ நாங்கள் வந்து ஏன் வந்து நாங்கன்னு சொன்னால், அதான் வந்து ஆத்திக்குட்டிக்கு வந்து ஒரு அந்த சரவப்பாடு சட்டைன்னு சொல்லலாமா, நான் அது வந்து தைக்கிறதுக்கு தான் வந்து நாங்கள்.
ம். ம்.
இதுதான் அந்த இது வந்து ஸ்கர்ட்டுக்கு, இது வந்து ப்ளவுஸுக்கு நல்ல கலர் தான்.
ம்.
அப்போ ஆத்திக்குட்டி வந்து எதை கண்டாலும் ஒரு விரும்புகிறது ஒரு இது குணம் இருக்கா ஆளுக்கு. அந்த எல்லாத்தையும் கண்ட ஒரு ஆசை. என்ன நார்மலாக என்னன்னு சொல்கிறோம், அது ஜீவாஸ்தின் இருந்ததும் வந்து ஒரு வித்தியாசமாக வளர்ந்தது. ஆத்திக்குட்டி வந்து அது பொம்பளை பிள்ளைன்ற ரீசனில் அது கொஞ்சம் வித்தியாசமாக வளருது. என்னென்னா இதை எந்த உடுப்பை கண்டாலும் ஒரு ஆசை என்ன.
என்ன கூட இப்போ மதியத்துல இருந்து அண்ணா சாரி வாய்தா, அண்ணா சாரி வாய்தாண்ணா.
அப்போ நாங்கள் மட்டக்களப்பில் அந்த வரக்குள்ளேயும் அந்த பஸ்ஸில் வந்து சாரியெல்லாம் தூக்கி கேட்கல, அம்மா சாரி வாங்கிட்டா, அம்மா சாரி வாங்கிட்டான்னு இருந்தால் அப்போ அவருக்கு விளங்கல அந்த சாரி என்னென்னு அந்த கலருகள் அதுகளை பார்த்துட்டு என்ன. அப்போ இதை மதியம் வந்து என்ன செய்தவான்னு சொன்னால் அதை சாரி மாதிரி கட்டி இழுத்து தெரிஞ்சவானே இப்படி சோபா மாதிரிலாம் போட்டு மூடி கொண்டு இருந்தால் தண்டை கரையன்னு தெரிஞ்சே வைக்கப்படுறான்.
ம்.
அப்போ எங்களோட அஞ்சு நம்ம வந்து நல்லா தைப்பா.
ம்.
உண்மையிலேயே சாரி ப்ளவுஸ்லேருந்து சகலதும் லேடிஸுக்குரிய உடுப்பு சகலதும் வந்து அந்த மாதிரி தைப்பாங்க.
ம்.
அப்போ நாங்களும் வந்து அவார்டு இப்போ வந்து நிற்கிறோமே, அவார்டை கொடுத்து அளவெடுத்து தைக்க போகிறோம். இப்போ உள்ளுக்குள்ளே வந்து வேறு யாக்கள் தைக்க வந்து நிற்கணும். அப்போ அவருக்கு வந்து அளவெடுத்து கொண்டு இருக்காங்களே.
ம். அப்பாவுக்கு உண்ட வேலையில் தானே இப்போ இஞ்சால வந்தாச்சு, இஞ்சால பக்கம்.
அப்போ நாங்கள் வந்து மிஸ்ஸா உள்ளுக்குள்ளே அளவெடுத்து கொண்டு இருக்காங்க. வரட்டும், நாங்களும் அளவெடுப்போமே.
ம்.
அதுக்குள்ளே அர்ஜுனுக்கு வந்து நேற்றுலேருந்து உடம்பு வந்தே இல்லை, அது ஒரு சக்தி.
சத்தி சத்தியாக கொண்டு காலையில் ஆஸ்பத்திரி கொண்டு போகணும்.
அப்போ அர்ஜுனை வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டி கொண்டு வரணும். அர்ஜுன் சாப்பாடு தரட்டோன்ற ஐயோம்மா நான் தத்தி வருமாமேனு.
என்ன வரும் மச்சின்? சசி.
என்ன வருமாண்டா சஸ்தி
அது என்னச்சு வரும்?
என்ன வரும்?
ஆனால் பார்க்க தெரியுது.
அப்படில மாந்திட்டுப்பா. நேற்றுலேருந்து சாப்பாடு இல்லை. இப்போ அந்த ரஸ்க்கு வண்டி கொடுத்துன்னு சாப்பிடலன்னு நாங்கள் ஆஸ்பத்திரி போவோமே அர்ஜுன்.
ம். குட்டிமா குட்டிமாக்கு என்ன வேணும்?
அப்போ ஆட்டுக்குட்டிக்கு நாங்கள் இதை வந்து சாறு வைக்க போகிறோம்.
அதான்.
ஆட்டுக்குட்டி வச்சு பார்ப்போம் அந்த கலர் ஓகே இருக்காண்டு.
ம்.
நம்ம நல்ல கலருன்னு எது
ம் வச்சுப்பாங்க, பார்த்துக்கிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு.
பாப்பா மச்சுப்பா வடிவாக இருக்கணும். அம்மா வடிவாக இருக்கேன்னு ஆச்சு அது வச்சாகும்.
சிட்டி பேப்பர்.
அவங்க அந்த சோல் போட்டு பஞ்சாய மாதிரி போகிறலாம் ஒரு விருப்பம் என்ன.
ம் ம்
இதை வந்து நாங்கள் தச்சா இங்கே கோயில்களுக்கெல்லாம் போட்டு கொண்டு போகலாம்னு அது வடிவாக இருக்கும்.
ஓ ம்
அது ஒரு தண்ணி எடுத்தாட்டான் துணியை பாப்பம்மா வச்சிருங்க, இதே வச்சிருங்க.
ஆ பாப்போம் என்ன செய்ய போகிறீங்க?
இதான் வந்து அந்த ப்ளவுஸ் பீஸுன்னு நல்ல கலர், ஆதி குட்டிக்கு ஏற்ற கலர்.
ம்
எடுத்து கீழே எல்லாமே போகிறோம்.
ஆ மண்ணுக்குள்ளே போடுங்கம்மா.
அதுக்கு அது வாங்குவோம்.
சரி, அப்போ நாங்கள் தைப்போம் வேணாம்.
சரி, இப்போ நாங்கள் வந்து எங்களோட அள்ளி விட வந்துட்டோம்னா இதுதான் வந்து எங்களோட டைலர் தங்கச்சின வீடுன்றன்னு சொல்லி அவாண்டி அறை தையல் அறை பாப்போங்க.
ம் ம்
வாங்க வாங்க.
ஸோ முதலாளி அம்மா வந்து கழுத்தில் பெருட்டோட ஆண்ட என்ன காட்டிட்டு பெருட்டை காட்டிட்டேன் பார்த்தியா வெக்கம் மேலே.
வெக்கம்
ம் சரி சொல்லுங்க.
அப்புறம் இப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
வடிவா வந்துட்டீங்க உங்களுக்கு. இல்லை லைட் பக்கத்தில் இருக்க வடிவா.
லைட்டு பார்க்கணும்.
வடிவார பிள்ளை தான் என்ன
இல்லை லைட்டு பார்க்கணும் அது கொஞ்சம்
அப்போ வடி இல்லை.
ஆ
இல்லை.
அப்போ எப்படி தையலெல்லாம் போதும்
பார்க்கறதுக்கு இல்லை, பூச்சி விட்டுக்கூடாது.
கோச்சு விட்டு கிடக்குன்னு மேலே மிதுசான மனசுக்கு வந்து கடவுள் நிறைவா தருவானே.
ம் தரத்தானே ஒன்று தராட்டி.
சரிதான் வந்தெல்லாம் உங்கள் கடையெல்லாம் வழியா இல்லை, சாரி எக்ஸ் சொந்த கடையில வாடகைக்கெல்லாம் இருந்தா நீங்கள் தச்சு கொண்டு கடையில் இருந்தவா போய் அந்த கடையில் இருந்து நீங்கள் இப்போ
கொரோனா வந்துச்சு இல்லை, அப்போ அதுக்கு அப்படியே கொஞ்சம் இது.
கொரோனாவால் கடையெல்லாம் பூட்டி இப்போ வீட்டில் வந்து அவுட் கோலில் வந்து ஒரு ரூம் ஆக்கிட்டீங்கன்னு ரூம் ஆக்கி நார்மலாக 3 பொம்பளை பிள்ளைலான ஒரு ஆள் வந்து இதுக்குள்ள ஒரு இடத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்து கிடக்கு. இதுக்கு எந்த தைக்க சொல்லி என்ன நல்ல ஒரு இடம், நல்ல ஒரு ரூம், காற்றோட்டமாக இருக்குது.
சரி நெருப்பு கொளுத்தி போட்டு
ஒரு ஃபேன் பூட்டி இருக்கலாமே வக்கீல
ஃபேன் என்ன பறக்குதுல்ல துணியை தைக்கக்குள்ள இருந்து டேலாட்டு சும்மா மற்ற ஃபேனை போட்டு விட்றதான்.
தைக்க கஷ்டம். இதெல்லாமே நான் அளவுக்கு வந்ததும்
இதெல்லாம் சாரி தைக்கிற
சாரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு.
இது எந்த உடுப்பு கவனமாக தைச்சு தாங்க.
இது
இது வரும்
அப்போ என்ன எல்லா உடுப்பும் தைப்பீங்களா?
ஆ உங்கண்ட.
லேடிஸ் உடுப்பு எல்லாம்,
ஓ லேடிஸ் எல்லாம் தைக்கிறாங்க.
ஜென்ஸுண்ட இல்லை.
ஜென்ஸின் அந்த சைட் அடிச்சு விடுற கால்கள் ஒடுக்கி கையை ஒடுக்கி
சரம் மூட்டுறது.
சாரங்கள் மூடி அப்படி நார்மலாக ஜென்ஸுன்னா ஆனால் கூடுதலாக லேடிஸ் இல்லை என்ன.
சரங்கள் முட்டி. ம் ஆ
ம்
அப்போ இதெல்லாம் தைக்க வந்த சாரி ப்ளவுஸுக்கு என்ன.
ம்
அப்போ என்ன எல்லா ப்ளவுஸும் தைப்பீங்க? நல்ல நல்ல காட்டுற டிசைன் எல்லாம் சரி
ம் காட்டுற டிசைனை கொடுப்பு வருமே.
உடுப்பு வரும்.
ம்
அப்போ இது என்ன இது
இது பஞ்சாபி கையெட்டுறது.
கையேற்றுறக்கு பஞ்சாபி.
கையேற்றுறது போல பெருசாக.
அப்போ இதுவெல்லாம்
இல்லை இது ஃப்ராக் மாதிரி பெருசு அப்படியே.
ஆ
அது அந்த பேக்குள்ளேயே வந்துருக்கேன்.
இதெல்லாம் சாரி ப்ளவுஸுகள் அந்த துணி வெட்டி போட்டு கட் பீஸ் இந்த ப்ளவுஸ் பீஸ் வெட்டிட்டு சாரி அளவு
இது அதை நீங்கள் தைச்ச சாரி ப்ளவுஸ் எதுவும் இருக்கோ பார்ப்போம்.
தச்ச சாரி
எல்லாம் போட்டு
எல்லாம் எடுத்துட்டாங்களா? இப்போ நான் வரும்போது தச்சு கொண்டு வந்தீங்க, கொண்டாங்க பார்ப்போம்.
சட்டை ஒன்று காட்டு.
நான் டைலர் அம்மா செக் பண்ணுவேன்.
கையேற்றிட்டீங்களா? ஒற்றை கை.
இது வந்து நார்மலாக வந்து நாங்கள் வரும்போது தச்சு கொண்டு இருந்தவா நாளைக்கு அவரோட அக்கா அந்த பிள்ளைக்கு 41ன்னு சொல்லி செல்வச்சன்னதி கோயிலுக்கு போகணும்னு சொல்லி ஆசையாக அந்த குட்டி பிள்ளைக்கு வந்து தச்சிருந்தாங்க. நல்ல பட்டுலேன்னு
ம்
முன்னுக்கு டிசைன் போடணுமே நடு.
டிசைன் போட்டால் வடிவாக இருக்கும். நார்மலாக அந்த லாஸ்டிக் தானே குழந்தை பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தச்சுக்கிறீங்க.
ம்.
தச்சு சாரி ப்ளவுஸ் ஒன்றும் இல்லையோ
சாரி ப்ளவுஸில் ஒரு ஃப்ராக் ஒன்று காட்டுறோம் ப்ரோ.
பார்ப்போம். இப்போ இது வந்து எங்களோட மிதுசாக்கா வந்து தச்ச அப்புறம்
ம்.
ம்
பாத்தி உடம்பு வச்சோன்னு அக்காண்டு விட்டேன்.
தங்கச்சி தானே அவங்க வடிவாக கிடக்கண்ணே,
உண்மையாக தான் சொன்னீங்களே, கடையில் எடுத்த மாதிரி கிடக்கு.
ஓமே.
ரெடிமேட் மாதிரி இருக்குல்ல, என்ன அது நல்லா இருக்கு, நல்ல டிசைன்.
ம், நல்லா இருக்கு.
இந்த இதெல்லாம் நீங்கள் பண்ணி தைச்சு கொடுக்குறது என்ன?
இது வேண்டி போட்டு அந்த காசை வீட்டை வேண்டுறான்.
வா, நீங்கள் டிசைனுக்கு வச்சு தைச்சிட்டு அப்புறம் எல்லாம் சேர்த்து வாங்குறதானே. இந்த இது என்னன்னு சொல்கிறது
வால்
கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் இப்போ கூடுதலாக இப்படி தான் எல்லாம் டிசைன் வச்சு போடுறாங்க. என்ன சாரி ப்ளவுஸ்லேருந்து எல்லாத்துக்கும் கருத்து பழுதா போகுது என்ன.
என்னடா அந்த கல்லுகளை வைக்க கல்லுகள் கருத்து போடும். வாக்குங்க தானே.
கல் வந்து பேரன் தானே.
உண்மை இது வந்து நல்லா இருக்கு, ரெடிமேட் மாதிரி தான் இருக்குது. அதை விட முக்கியமாக ஒன்று சொல்லி ஆகணும். நான் வந்து வரும்போது மிஸ்ஸாக கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், இது ரெடிமேட் சட்டி வண்டியா போட்டுக்கிறது இல்லை அப்படி சொன்னால் இல்லை அனுப்பிச்சாக்கா நம்ம வந்து தச்சது
கிட்ட காட்டக்கூடாது, பயந்து.
தான் வந்து தச்சினான்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே இது தச்சேன்னு சொல்லி என்ன நம்பலாம் போட்டு அவ்வளோ ஒரு ரெடிமேட் மாதிரி நல்லா இருக்கும் சார் டிசைன்.
ம்
இந்த இதெல்லாம் வச்சு இதுக்கெல்லாம் என்ன பேர்? பக்கிலோ
பக்கு
பொக்கு
பக்கிள் பொக்குள் எல்லாம் வச்சு தச்சு நல்லா இருக்குமே, சூப்பராக இருக்குது. அதை விட ஒரு டபுள் அடுக்குன்னு நல்லா இருக்கு, நல்லா தச்சுக்கிறாங்க, நல்லா இருக்கு, மணியாக இருக்குது.
டபுள்.
அப்போ சாரி ப்ளவுஸ் வந்து இப்போ இந்த இது வந்து இவங்களோட அக்காவுக்கு நீங்கள் தச்சு கொடுத்ததுன்னு
ம்.
இந்த சாரி ப்ளவுஸ் இது வந்து நார்மலாக டிசைன் குறை வேணாம்.
ரிமோட் மாதிரி இருக்கு.
டிசைன் வச்சிருக்கு, ப்ளவுஸ் பேட்டர்ன் நாடு தெரியல பின்னுக்கு.
இந்த கல்லெல்லாம் வச்சுக்கிறீங்க
துணி அந்த பிளேன் துணி என்ற டிசைன் எடுத்து காட்டும்.
எடுத்து காட்டுமே.
இப்படியான பெருசாக காட்டாது.
துணியே டிசைன் மாதிரி தான் கிடக்குது.
அதானே ரைட். நீங்கள் வந்தாலே.
அது உண்மையாக நல்லா கிடக்குது. சாரி ப்ளவுஸு வந்து ஆறு ஆறுக்கு என்னென்ன டிசைனில் தைக்கணுமோ அதுக்கேற்ற டிசைன் நீங்கள் காட்டுற டிசைனில் வந்து சகலரும் தைச்சி கொடுப்பீங்கன்னு. அது சாரி ப்ளவுஸ் மட்டும் இல்லை, நார்மலாக டொப்பாக இருந்தாலும் சரி, கவுனாக இருந்தாலும் சரி, ஸ்கர்ட்டோ ப்ளவுஸோ இல்லை குழந்தை பிள்ளைங்க உடுப்பு சகலதும் லேடிஸுன்ற இல்லாமல் குழந்தையிலேருந்து பெரியாக்கள் வர சகலதும் தைப்பாங்க.
ம்.
யாராச்சும் தைக்கணுமா இருந்தால் எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நேரடியாக மிஸ்ஸாக காட்டி விடுவோம். அவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவாக இருக்குமே. ஒரு பொம்பளை பிள்ளை தனியாக இருந்து தைக்கிறது, அதுவும் ஒரு வீட்டிலான் இருந்து தைக்கிறேன் தைக்கல.
ம்.
இப்படி நீங்கள் யாரும் தைக்கணும்னு சொன்னால் இப்போ நம்மளா வெளிநாட்டு உறவுகள் வந்து போகிறார்கள் தானே. அப்படி தைக்கணும்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொண்டால் நாங்கள் வந்து வேண்ட வீட்டை காட்டுவோம். என்ன காட்டி உங்களுக்கு விரும்பின டிசைனை கொடுத்து வடிவாக தைக்கலாம். என்ன நல்லா தைச்சிக்கிறீங்கண்ணா.
ம்.
அப்போ இதுதான் வந்து எங்களோட மிஸ்ஸா கடை, தையல் கடை,
தையல் ரூம் வீடு.
தையல் ரூம்.
ம்
அந்த நூற்கட்டையில் ஆனால் பெருசாக சாமான் எல்லாம் இல்லையேன்னு சும்மா ஏதோ என்ன சொல்கிற தங்களோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி நார்மலாக ஒரு மோட்டார் மிஷினை வச்சு தச்சு கொண்டு இருக்கிறீங்கன்னு.
ம்.
இதுக்கால உழைச்சி நல்ல ஒரு டெவலப்பாக வந்தால் தான் பெட்டன் போடுற மிஷின் வாங்கினாலும் சரி தான், இல்லாட்டா அந்த இதெல்லாம் என்ன என்ன வைப்பாங்க அந்த போதில் எல்லாம் அடுக்கிற அலுமாரி மாதிரியா கடை.
அது கடையண்டா சரி, வீட்டுல சும்மா ஏன்னா இப்போ வீட்டில்
இதுக்குள்ள வைக்கவே இடம் காண நினைக்கிறேன் போல.
இப்போ அந்த இல்லை அந்த ரூமு சாரி அந்த தட்டுகள் இல்லாத நான் அங்கே எல்லாம் கொள்ளிருக்கிறேன்.
அதை என்ன சொல்லுவோம், நான் தட்டை பதிச்சு வைக்க சொல்ல மாமா உயர்த்தி வச்சு போட்டது. அப்ப நான் இந்த நாளும் கதிரையில இருந்தான் எடுக்கணும்.
கதிரையில் அநியாயம் பண்ணும் ப்ரோ.
அதனால இதில் வந்து கொள்ளி கிடக்கு.
அப்ப இதுல கொழுகுனா ஈஸியா வந்தோன்னு வந்து தூக்கி
நே ஒரு ஏணி ஒன்று செஞ்சுருக்கோம் அப்பேக்குள்ள.
கொஞ்சம் உயரம் தானே, கொஞ்சம் கட்டை தானே. அப்ப
ம்.
பரவாயில்ல, சிறு துளி தான் பெருவெள்ளம் என்ன.
உயரத்தான்
இதுல இருந்து தச்சு நல்ல மாதிரி முன்னேறி வரைக்குள்ள எல்லாம் கட்டலாம் தானே என்ன.
அப்போ நாங்கள் வந்து அலுவலை சொல்லுங்க நீங்கள்.
நாங்கள் வந்து அலுவல் வந்து எங்கே உண்ட காணல ஆத்தி கூட்டிட்டு
கொண்டு ஆத்திட்டு
ஆ
இது புதுசா நேற்று போன ஒரு டிசைன் காட்டினீங்க பாப்போம்.
டிசைன்.
அப்படி தைக்கலாம். இது இப்பயே ஆத்தி குட்டிக்கு நாங்கள் தைக்க வலுக்கிட்டோம் என்ன. உண்மையா என்னன்னு சொல்கிறோம், அந்த கடையில் வந்து சரியான விலை, கவுனெல்லாம் சரியான விலை. நோம்பல் எடுக்கிறேன்னா 4000 5000 முடியுது. இப்போ துணி வந்து ஏராளமாக கொட்டி விற்கிறாங்களே, எடுத்து கொண்டு வந்தால் அந்த மாதிரி தைக்கலாம்.
ஓ துணி
அப்போ என்ன போன டிசைன் பார்த்து தைக்கிறதோ?
ஃபோனில் பேட்டி போட்டு தைக்கிறேன்.
ஆ ஆ
கொஞ்சம் நேற்று அந்த
ரைட், இந்த டிசைன் தான் சார்.
பாப்போம்.
இந்த
சாரி பேட்டர்ன் தான் முதல் படத்துக்கு முன்னுக்கு எங்காட்டணும் முன் பக்கத்து.
ஆ இந்த டிசைனா?
இது வந்து முன்பக்கம், முதல் காட்டுறது பின்பக்கம் என்ன.
ம்
இது வந்து அந்த பாவாடை சட்டையை வந்து சாரி இது மாதிரி தாவணி மாதிரி போட்டு கீழே நல்லா இது ப்ளீட்டெல்லாம் பிடிச்சிருக்காங்க என்ன.
தாவணி மாதிரி போட்டு
இது நல்லா இருக்கும் இந்த பொடி தையும்
சாரி தொங்கல் மாதிரி தான் வரும்.
ம்.
இதில் போர்டர் வரும், பின்ன கட்டுறது மிஸ்.
கட்டுறது என்ன.
அப்போ அந்த கொஞ்சம் இடைவெளி இருக்காதோ?
அது என்ன சொல்வது, உள்ளுக்க விட்டுட்டு போடலாம் பாவாடைய, இல்லாட்டி இடைவெளி விட்டும் தைக்கலாம்.
ஆ இடைவெளி விட்டு நல்லா இருக்கும் ஆதிக்கு.
இல்லை இடைவெளி வேணாம், இப்படி ப்ளீட் வச்ச மாதிரி இதை வச்சு தைச்சுட்டா சரி வடிவா. இதே மாதிரி இதே பேட்டர்னில் தைச்சிட்டு இருந்தா சரி. இப்படி முத்தெல்லாம் வச்சு லேசெல்லாம் வச்சு தைச்சிட்டு சொன்னால் நான் சொல்லுவேன்.
இல்லாட்டி பொலுசு கொடுப்போம்.
இல்லை எங்களுக்கு என்ன மிஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக தச்சு தருமே. மற்றது இதே டிசைன் நெக்லஸ் மாதிரி தான் கடையில்.
அது நான் இறக்குமதி ஆக்கணும்.
அப்படி இல்லை மிஸ், அங்கே ஆத்துக்குடி பர்த்டே 12ஆம் தேதி. அப்போ இப்போ இதை தச்சுட்டால் வடிவாக இருக்கும். சும்மா கோயிலுக்கெல்லாம் போட்டுருந்தோம் நல்லா இருக்கும். அப்போ இதை இந்த டிசைனில் நாங்கள் தைப்போமே, அது நல்லா இருக்குது.
ஓமோ
அப்போ தையல் அக்காடை வந்து இந்த டிசைனை காட்டிட்டு கிடக்கு, இதே போல் தச்சுத்தாங்க.
தங்கச்சி அக்கா.
எல்லாம் தான் கொஞ்சம் பெருத்து கொண்டு வரும், சுய மாறணும்.
நல்லா இருக்கு என்ன. அப்போ ஒரு துணி வந்து ஆத்திக்குட்டி வந்து உள்ளே வச்சிருக்கிறாங்க.
ரைட்டு, நீ ஆளுக்கு அளவு எடுத்துட்டு வரது.
அதை நான் போய்க்க தந்தேன் அளவு எடுத்துட்டு போங்க. அப்படியே ஆத்திக்குட்டிக்கு அளவு எடுப்போம்.
ம்.
சரி, இப்போ ஆத்திக்குட்டிக்கு வந்து நாங்கள் அளவு எடுத்தாச்சேன்னு அளவு எடுத்து லைட்டு அளவு தொடங்கிட்டு அப்போ வெளியால் சின்ன கொண்டு போட்டுருவேன்.
இரவு 7 மணிக்கு சட்டை எடுக்க வருவோண்ணா?
ஏன் 7 மணிக்கு வர? ஆத்தியம் கூட்டி கொண்டு வந்தா போட்டு பார்த்துட்டு எடுத்து வரலாமே.
ஆ
அப்போ இப்போ தருவீங்களோ?
இப்போ இல்லை, இப்போ கொஞ்சம் வேலையா இருக்கு.
இல்லை எப்போ வேணா நீங்கள் 7 மணிக்கு தான் இரவுக்கு.
எனக்கு இது வந்து அவசரம் இல்லை மிஸ்ஸா. அப்பா மேய்க்கணே மிஸ்ஸா கொண்டு ரெண்டு ஆர்டர் வந்திருக்கேன்னு நீங்கள் தச்சுட்டு எனக்கு இது ஆர்டர் தச்சுத்தாங்க.
ம்
அக்கா ஆறுதல் ஆண்டு காலையில் ஆறுதல் 10ஆம் தேதி இருந்தால் சரி.
எப்போ 10ஆம் தேதி
மிஸ்ஸாக்கு இந்த சாரி எப்படி தெரியாது?
நல்லா இருக்கு.
சம்மந்தமே இல்லாம இருக்கியா?
பச்சை கலர் வடிவா இருக்கும்.
நல்லா இருக்கு. என்ன ஆத்தி வெள்ளை தானே, இப்போ சூப்பராக இருக்கும்.
ம்
என்ன
ம் கொஞ்சம் தலைமுடி நல்லா வளர்த்து ஆத்திக்கு நல்லா இருக்கும். குடுமி கொண்டு கட்டினா.
அதான் நாங்கள் வெட்டுறோம். அது சாரி, ஆதிக்குட்டிக்கு அந்த சிலிப்பா வெட்டி வெட்டி வளர்க்குறோம் சோட்டா.
வளர்க்குறேன்.
அப்புறம்
அப்புறம் கதைங்கோ.
நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் கூட வந்துக்க நீங்கள் சொல்லணும் உங்களோட தொழில்களை பற்றி.
அதான் எங்கண்ட தொழில்கள் வந்து போய் கொண்டு இருக்க பிரச்சனை இல்லை.
ம்
வேறு யார் வேறு யாரும் இந்த வீடியோ பார்க்குறாங்க. எங்கண்ட சேனல் நிறைய பேர் பார்க்கணும்.
கண்டிப்பாக.
பார்க்குறார்கள். யாருக்கும் தேவைன்னு சொல்லி சொன்னால் கிட்ட வாங்க. தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இவைய தொடர்பு கொள்ளுங்க. அவை உங்களை தொடர்பு படுத்தி விடுவேன்.
ம்
வேறு எங்கண்ட சேனல்லையும் போட்டு நாங்கள் தையல் வீடியோக்கள் பார்க்குறாங்க பாருங்க. skvlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, அவன் தையல் எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மைக்குமே.
ஓ
ம்
இல்லை, நிறைய பேர் வந்து தைக்கிறானே, நான் கால் பண்ணுறானே.
கூடுதலாக தைக்கிறார்.
ம்
இந்த வெளிநாட்டுலேருந்து வர்றாங்கெல்லாம் உங்கள் சாரி ப்ளவுஸ் எல்லாம் அதெல்லாம் விரும்பி தைக்கிறேன். நீங்கள் தானே
ஓ என்ன டைம் இருக்கா வந்து ஒரு 35 ப்ளவுஸ் கிட்ட வெளிநாட்டுல.
தைச்சு கொடுக்குறீங்களா?
இப்போ நிறைய பேர் கேட்க ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம்.
கொடுக்குறதா? பாத்தி மனசு பாத்தி நல்லா தான் இருக்கு.
ம்
இல்லை நிறைய பேர் கேட்க நாங்கள் அப்படி சுவையாக வேண்டக்கூடாதானே.
கூடாது சரி.
அப்போ அதில் ஒரு 50-100 ரூபா கழிச்சு வேண்டது.
ம் கண்டிப்பாக. சரி, அப்போ ஏதோ யோசிக்காம இருங்க.
ம் ம்
அது வந்து சிறிய ஒரு ரூமாக இருந்தால் கூட அதில் ஒரு மிஷின் வச்சு தைச்சாலும் அதுலேருந்து முயற்சித்து முன்னேறது நல்லதான் வேணும்.
ம்
கண்டிப்பாக தையல் வந்து மிஸ் ஆகி இன்னும் பெருகும் வேணும். இன்னும் யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்கள் சாரி ப்ளவுஸ் எதுவும் தைக்கிறா இருந்தால் உங்களோட தொடர்பு கொள்ளுங்க. உண்மையாக நீங்கள் விரும்பின டிசைனுக்கு அந்த மாதிரி தைச்சி தருவாங்கன்னு. சரி, அப்போ சந்தோஷம்.
சந்தோஷம்.
துணியை பச்சிருங்க. 10ஆம் தேதி வரேன்.
ஓ
காசு வேணும், காசு
பார்த்துட்டு
பார்த்து எடுப்பேன். அது பொம்பளை பிள்ளை வந்து தைக்கிற காசு இல்லைண்ணே, பொண்ணான காசு என்ன.
ம் ஆம்பளை பிள்ளை கொடுக்க மாட்டீங்களே?
அப்படியே இல்லை, ஆம்பளை பிள்ளை தைச்சா கொடுக்க மாட்டேன்னா ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தானே நம்ம இப்போ.
ம்
இந்த காலத்துல அப்படி பார்க்க கூடாது, எல்லாம் சரிசமனா பார்க்கணும்.
ம் எல்லாம் சரிசமனா பார்க்கணும்.
என்ன
ம் பொம்பளை பிள்ளைய விட ஆம்பளை பிள்ளைய தான் கொஞ்சம் வேணாம்
மிருகம் மனசு வந்து தங்க கட்டி.
இல்ல
கதைக்கணும்.
இல்ல சொல்லுங்க.
இல்லை வேணாம், நின்றுட்டுக்காத.
இல்ல இந்த காலத்துல எல்லாம் அந்த சமனா தானே வேலை செய்யணும்.
ம் ம்.
இப்ப டெய்லருண்டா ஆம்பளையும் இருக்கு பொம்பளையும் இருக்கு எல்லாம்.
கண்டிப்பா உண்மைதான். நான் அதே நிவாக்கு அப்படி ஒரு உணர்வு வந்தேன்னு சொன்னால் அது கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். இவங்களை வந்து ஆம்பளை சோரங்கள் இல்லை, ஆனால் இந்த ரெண்டாவது பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் இந்த ஆம்பளை பிள்ளை மாதிரி தான் நான் உங்களோட குடும்பத்தை வந்து வரையறையாக பேணி பாதுகாத்து கொண்டு வாரீங்கன்னு. நார்மலாக வந்து அப்பா அம்மாவுக்கு ஏழாண்டாலும் ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரி ஆட்டோ பிடிக்கணுமோ இரண்டோணுமோ எல்லாம் செய்யணும், வீட்டில் வேலை செய்யணும், தையல் பார்க்கணும், அக்காண்ட பிள்ளைகளை பார்க்கணும்னு சொல்லி உண்மையாக ஒரு இந்த காலத்து ஒரு ஆம்பளை பிள்ளையை விட எங்களை மிருசா வந்து நான் வீடியோக்காண்டி யாருக்குமே போய் சொல்லலை, நம்மளை எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு பிள்ளை. அப்போ நான் போட்டு வரேன், சந்தோஷமாக தையுங்க, வச்சுட்டு கால் பண்ணுங்க வாங்க.
ஓ.
சரி, அப்போ நாங்கள் இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி கொண்டு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.